thiruparankundramத்துல என்ன பிரச்சனை, எதற்காக அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம நிறைய வீடியோக்கள்ல பார்த்திருப்போம். இங்க நம்ம அதை பேச போறது கிடையாது. மாறாக உண்மையில் அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதுல எது உண்மை? உண்மையிலேயே வரலாற்று ஆய்வாளர்கள் நீதிமன்றம் சொன்னது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு வழக்கறிஞர் கிட்ட கேட்டிருக்கிறோம். அவர் இன்ச் பை இன்ச்சா பேஜ் நம்பர் கூட மாறாம நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். thiruparankundramத்தை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியங்கள்ல பரங்குன்றம் அப்படின்ற வார்த்தை தான் முதல் முதல்ல புழக்கத்துல இருந்திருக்கு. அதற்கு பிறகு தேவாரம், பெரிய புராணம் இந்த இலக்கியங்கள் எல்லாம் தென்பரங்குன்றம், தன்பரங்குன்றம் அப்படின்றது மருவி திருப்பரங்குன்றமாக மாறி இருக்கு. அப்ப சங்க இலக்கியத்துல இருந்தே, அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பு இருந்தே இந்த thiruparankundram அப்படிங்கிற மலை இருந்ததற்கான சான்றுகள் இருப்பதை பார்க்க முடியும். எப்படி thiruparankundram அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இருக்கோ அதே போல இது சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலையினுடைய பகுதியும் அங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்றுகளும் அங்க இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதற்கு என்ன வரலாறு சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய துறவி இருந்ததாகவும், அவர் அந்த மலைப்பகுதியில் வசித்து அங்கேயே அவர் உயிரிழந்ததாகவும், அவருடைய சமாதி தான் அந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் கேட்கலாம், கோரிப்பாளையத்துல ஒரு மசூதி இருக்காமே அதுதான் அவருடைய சமாதியாமே அப்படின்னு. ஆனால் அது முற்றிலுமாக தவறாக பரப்பப்படக்கூடிய தகவல் அப்படின்றதையும் இந்த நம்ம பேசியிருந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கார். அங்க இருக்கக்கூடிய மக்களும் அதை சொல்றாங்க. காலம் காலமாக அது சிக்கந்தர் மலை அப்படிங்கிறதுக்கான பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபதுல இது தொடர்பாக நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கோவில் நிர்வாகம் சார்பாக ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த வழக்கை ராம ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர் விசாரிக்கிறார். எப்படிப்பட்ட விசாரணை அப்படின்னா, கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக அந்த விசாரணை நடக்குது. அந்த ஜட்ஜும் அந்த நேரடியாக மலைப்பகுதிக்கு சென்று ஆய்வு செய்கிறாரு. கிட்டத்தட்ட முன்னூறு ஆவணங்கள், இருபத்தோரு சாட்சியங்களை விசாரித்ததற்கு பிறகு அவர் ஒரு தீர்ப்பு சொல்றார். இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல அந்த தீர்ப்பு வருது. அதுல பதினான்காவது பக்கத்துல ரொம்ப டீட்டெயில்டா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு மலை பகுதி பழமையான பகுதி அப்படிங்கிறதற்கான சான்றுகள் இருக்கு, அதை மறுக்க போறது இல்ல, அது உண்மைதான். ஆனா இது சிக்கந்தர் மலை அப்படிங்கிறதற்கான சான்றுகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
That it is an ancient one admits of no doubt. சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இது பழமையானது. அதுல வந்து ஆஹ், மானிய ரிஜிஸ்டர் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு, அது ஒரு எக்ஸிபிட்டா மார்க் பண்ணியிருக்காங்க. இனாம் ரிஜிஸ்டர், அதுக்கப்புறம் madurai மேனுவல், madurai யோட டிஸ்ட்ரிக்ட் கெஜெட், இதுல எல்லாம் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கதா நீதிபதி ராமையர் தீர்ப்போட பதினாலாவது பக்கத்துல பதினாறு வாராவது சொல்லியிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு முன்பே madurai சார்ந்த அரசு ஆவணங்கள்ல சிக்கந்தர் மலை அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கு. சிக்கந்தர் மலை பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற வார்த்தை, பேருந்து நிலையம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்பதான் அது திருப்பரங்குன்றம் பஸ் ஸ்டாப் அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ சிக்கந்தர் மலை அப்படிங்கிறதற்கான ஆதாரங்கள் வரலாற்று பூர்வமாக கிடைத்திருப்பது உண்மை அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்த தீர்ப்பிலேயே தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில சரிபாதியாக இவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தந்த இடம்லாம் திருப்பரங்குன்றம் மலைக்கு சொந்தமானது, இந்த பகுதியெல்லாம் சிக்கந்தர் மலைக்குரியது அப்படின்னு. இந்த சிக்கந்தர் மலை பகுதிக்குள்ளதான் அந்த பள்ளிவாசல், தர்கா, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட ஒரு முப்பத்தி மூன்று சென்ட், குறிப்பாக அந்த நெல்லித்தோப்பு பகுதி தான் ஒரு முப்பத்தி மூணு சென்ட் இடம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி தெளிவாக பிரித்து கொடுக்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலமாக விழாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இஸ்லாமியர்கள் அவங்களுடைய மதத்தை பின்பற்றி அங்கு விழாக்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே போல இங்க மலையில முருகனுக்கான அபிஷேகம் அப்படின்னு இந்துக்கள் அவங்களுடைய விழாக்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்துக்கள் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய விழாவுக்கும் இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய விழாவுக்கும் பங்கேற்ற ஒரு மத நல்லிணக்கத்திற்கான அடையாளமாகத்தான் திருப்பரங்குன்றத்தை சொல்லுவாங்க. இந்த இஸ்லாமியர்களுடைய அடையாளம் மட்டும் இல்லாம சமணர்களினுடைய அடையாளமும் அங்க இருக்கு. சமண படுகைகள் அங்க அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும். இப்படி ஒரு மத நல்லிணக்கத்திற்கான அடையாளமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இப்ப இந்த பிரச்சனை வெடிப்பதற்கான காரணம் முழுக்க முழுக்க அரசியல் தான் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களும் அதை தான் சொல்றாங்க. இன்னும் சொல்லணும்னா அங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடக்குது இல்லையா, அந்த ஆர்ப்பாட்டம் யாரு பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லைங்க, அவங்க எல்லாம் யாருன்னே தெரியல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்வதை கேட்க முடிகிறது. அப்போ திடீர்னு இந்த பிரச்சனை வெடிக்குது. இது முழுக்க முழுக்க அரசியல் காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை குறிவைத்து இந்த பிரச்சனை நடத்தப்படுவதாக அங்க இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் கனகவேல் பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம். அவரும் இதை சொல்லியிருக்கிறார். அப்போ அங்க இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் தரப்புல இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒரு மனு கொடுக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தோட தான் இந்த விழாக்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வெளியில இருக்கக்கூடிய சில அமைப்பினர் தான் இதை தலையிட்டு தேவையில்லாமல் பிரச்சனையாக்கி அரசியலாக்குகிறார்கள் அப்படின்றத அவர் சொல்றார். அதனால அவர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனுவை கொடுக்கிறார். இந்த மாதிரி இங்க எந்த பிரச்சனையும் இல்ல, அப்படியேனாலும் நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம், இரு தரப்பினரையும் கூப்பிட்டு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு அவருடைய தரப்புல இருந்து மனு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு.
பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வகையில் நிரந்தரமாக ஏதாவது வழிகாட்டுதல் நெறிமுறைகளை உருவாக்குறதுக்கு அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அதில் எஃபிஷியண்டாக இருப்பாங்கல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு குழுவை போட்டு இதுக்கு நிரந்தர தீர்வாக ஏதாவது வழிகாட்டுதல் இருந்து, அதாவது இஸ்லாம் மக்கள் அது மசூதி இருக்கின்றாங்கல்ல, அவங்களுக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாது, இந்த முருகன் கோயிலுக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாது, இந்து சமூகத்தை சேர்ந்த முருகன் கோயிலுக்கு. அதனால இதுக்கெல்லாம் வழிகாட்டுதல் நெறிமுறைகளை உடனே உருவாக்குனா இது வந்து காலங்காலத்துக்கு வேற எந்த பிரச்சனையும் உருவாகாது. இதுதான் நம்ம ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இப்போ கமிஷனர்ட்டையும் பார்த்து இந்த பிரச்சனைகள்லாம் உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கமிஷனர் மனுவாகவும் கொடுத்துருக்கோம்.
இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது காவல்துறையும் சரி, அங்க இருக்கக்கூடிய வெளியிலிருந்து வந்த அமைப்பினராக சொல்லப்படக்கூடியவர்களும் தேவையில்லாமல் அது பிரச்சனையாக்குவதாகத்தான் சொல்கிறார்கள். இன்று கூட அமைச்சர் சேகர் பாபு பேசும் பொழுது அங்கு போராட்டம் செய்தவர்கள் அந்த பகுதியை சேர்ந்த சமுதாய மக்களோ இல்ல இந்துக்களோ கிடையாது, முழுக்க முழுக்க பாஜகவினர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை மறுக்கக்கூடிய வகையில வானதி சீனிவாசன் பாஜகவினர்லாம் கிடையாது, இந்துக்களுக்காக பாஜகவினர் வந்து போராடுகிறோம், அங்க இருக்கக்கூடிய சமுதாய மக்களும் தான் அதுல இருக்காங்க அப்படின்னு மாறி மாறி ஒருவரை ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து இருக்க வரலாற்றை பார்க்கும் பொழுதும் மக்களுடைய மனநிலையை பார்க்கும் பொழுதும் அவர்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது சர்ச்சையாக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல madurai மாதிரியான மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்ட இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் நடப்பது, மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் அப்படின்னு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.